Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, kaththarikkai vathal வந்து போட போகிறோம். ஸோ இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 கிலோ கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்துருக்குறோம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பெரிய டப்பில் போட்டு நம்ம முதல்ல வந்து அலசிக்கலாம் நல்லாவே. ஸோ வெயில் வந்து அதிகமாக இருக்கனால kaththarikkai vathal வந்து போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறோம். ஸோ இப்போ வந்து அலசி இப்போ வந்து கட் பண்ணியிருக்கிறோம். கட் பண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து தண்ணியில் போட்டு வச்சிடணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து அந்த ஒரு மாதிரி கருப்பாகாது காற்றுல வந்து காஞ்சி. ஸோ இப்போ வந்து பெருசு பெருசாக இந்த அளவுக்கு சைஸுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம அந்த கத்திரிக்காய் கட் பண்ணி போட்டுக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த தண்ணியே மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காப்பி கலரில் மாறிடும். ஸோ அந்தளவுக்கு வந்து க்ளீன் ஆயிரும். அப்புறமா வந்து இதை எந்த பாத்திரத்தில் வந்து அவிக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். ஸோ இப்போ நாங்கள் வந்து இந்த பெரிய அந்த குத்துப்பொனி இருக்குல்ல, ஸோ இதில் வச்சு தான் வந்து அவிக்க போகிறோம். ஏன்னா கேஜி வந்து அதிகம், ஒரு 20 கிலோவுக்கு வாங்கிட்டு வந்திருந்தோம். அதில் கொஞ்சம் கழிஞ்சிருச்சு. அது போக வந்து இவ்வளோ இருக்கிறதுனால அந்த பெரிய குத்துப்பொனியில் வந்து அவிக்க போகிறோங்கனால அதுக்கு மாற்றிக்கலாம். அதே மாதிரி இப்போ அதை மாற்றும் போது தண்ணி வந்து எவ்வளோ ஊற்றணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எவ்வளோ குவான்டிட்டி இருக்குதோ ஸோ அதில் கால்வாசிக்கும் கம்மியாக கூட தண்ணி ஊற்றினாலே போதும். ஸோ அது என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வேகும். இந்த மாதிரி அப்பப்போ நீங்கள் வந்து கிண்டி கொடுத்துக்கணும். ஸோ வேக வேக என்ன ஆகும் அப்படின்னாக்கா அது கீழே இறங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் தண்ணி கம்மியாக போதும். இது கூட வேறு என்ன சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா உப்பு மட்டும். ஸோ தேவையான அளவு வந்து நம்ம உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும், வேறு எதுவுமே வந்து சேர்க்க வேணாம். ஸோ நீங்கள் கட் பண்ணி போடுறீங்கள்ல, அந்த பீஸ் மட்டும் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா ஸோ காஞ்சதுக்கப்புறம் வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே சுருண்டுரும். ஸோ நீங்கள் பெருசாக போடும்போது தான் கரெக்டாக வரும். நல்லா வெந்துருச்சு அப்படிங்கிற தெரியுற நேரத்தில் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதை எடுத்து கொண்டு போய் மாடியில் இதை மாதிரி ஒரு பழைய துணியை போட்டு அதில் தனித்தனியாக ஒன்று ஒன்று ஒட்டாமல் வந்து தனித்தனியாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா, ஸோ அடிக்கிற வெயிலுக்கு 2-3 நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா kaththarikkai vathal வந்து நல்லா காஞ்சிரும். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் காய போட்டிருந்தோம். 3 நாள் காய போட்டதுக்கப்புறம் அந்த வத்தல் பாருங்கள், ஸோ நல்லா காஞ்சி சுருண்டு இந்த மாதிரி இருந்துச்சு. இந்த காஞ்ச வத்தலை ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஈரம் படாமல் காற்று போகாமல் நம்ம வச்சு ஸோ ரொம்ப நாளைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பொரிச்ச வத்தல் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம பழைய சாதத்துக்கோ இல்லை வந்து மோர் சாதத்துக்கோ வச்சு சாப்பிடும்போது ஸோ ரொம்பவே டேஸ்டியாகவும் ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது ஒரு 6-7 மாதத்துக்காக நம்ம அந்த வத்தலை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.